ஹைஃபா தொழில்நுட்ப வல்லரசாக இருக்கும் இஸ்ரேலின் மிக முக்கியமான துறைமுகங்களில் ஒன்று. இஸ்ரேல் அரசு அறிவித்திருக்கும் முக்கிய செய்தி, இஸ்ரேலிய பள்ளி பாடப்புத்தகங்களில் இந்திய இராணுவத்தின் வீரதீர செயல்கள் இடம்பெறும் என்று. ஏன் இந்திய இராணுவத்தின் வரலாறு இஸ்ரேல் பாடப்புத்தகங்களில் இடம்பெற வேண்டும்? சில போர்கள் வரலாற்றின் விதியையும் நாடுகளின் வலிமையையும் மாற்றும் வல்லமை கொண்டது. அப்படி நடைபெற்ற ஒரு போர்தான் ஹைஃபா போர். ஹைஃபாவை யார் வெல்கிறார்களோ அவர்களே முதல் உலகப் போரின் வெற்றியாளர். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் நடந்த முதல் உலகப் போரில் இந்திய இராணுவ வீரர்களின் வீரத்தை உலகிற்கு பறைசாற்றிய போர் ஹைஃபா யுத்தம். அன்று உலகமே கவனித்துக் கொண்டிருந்த ஹைஃபா பகுதியை கைப்பற்றும் போரில் ஈடுபட்ட இந்திய இராணுவ வீரர்களின் வீரதீர செயலை உலகமே வியந்து பார்த்த தருணத்தில் நமது இராணுவம் பெற்ற வெற்றி வரலாற்றின் வைர கிரீடம். முதல் உலகப் போர் காலகட்டத்தில் உலகின் எந்த இராணுவமும் வெற்றி பெற இயலாத கரடுமுரடான மலைகளும் ஆர்ப்பரித்து ஓடும் ஆறுகளும் நிறைந்த ஹைஃபா பகுதியை வியத்தகு வீரத்தால் வெற்றி பெற்று முதல் உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வந்த இந்திய இராணுவத்தின் வீரர்களின் வீரமும் தியாகமும் விவரிக்க முடியாதது. என்ன நடந்தது? வாங்க முழுமையாக காண்போம். முதல் உலகப் போரின் முடிவு கட்டம். மத்திய கிழக்கில் ஓட்டோமான் மற்றும் ஜெர்மானிய படைகளின் ஆதிக்கம் முடிவுக்கு வரும் நேரம். வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையே ஒரு சின்னஞ்சிறிய நகரம் தடையாக நின்றது. அதுதான் ஹைஃபா. இந்த வரலாற்று சிறப்புமிக்க துறைமுகத்தை கைப்பற்றும் பொறுப்பு பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தின் பதினைந்தாவது இம்பீரியல் சர்வீஸ் குதிரைப்படை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இவர்கள்தான் உலக வரலாற்றின் கடைசி மாபெரும் குதிரைப்படை தாக்குதலை நிகழ்த்திய வீரத்தின் இலக்கணமாக திகழ்ந்தவர்கள். செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பிரிட்டிஷ் தலைமையிலான நட்பு படைகள் பாலஸ்தீன பகுதியில் முன்னேறி வந்தன. அவர்களுக்கு தளவாடங்களை இறக்குமதி செய்ய ஆழமான ஒரு துறைமுகம் தேவை. அதுதான் ஹைஃபா. ஆனால் ஹைஃபா எளிதான இலக்கு அல்ல. நகரின் ஒருபுறம் கார்மேல் மலை, மறுபுறம் கிஷோன் ஆறு. மலை சரிவுகளில் ஓட்டோமான் மற்றும் ஜெர்மானிய வீரர்கள் பதுங்கி பீரங்கிகளும் இயந்திர துப்பாக்கிகளும் கொண்டு பாதுகாத்துக் கொண்டிருந்தனர். இந்த கோட்டையை தாக்க குதிரைப்படை பயன்படுத்தப்படுவது என முடிவு செய்தனர். அன்றைய பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தின் மைசூர் லான்சஸ், ஜோத்பூர் லான்சஸ் மற்றும் ஹைதராபாத் லான்சஸ் ஆகிய இந்திய படைப்பிரிவுகளுக்கு ஹைஃபா துறைமுகத்தை கைப்பற்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு காலை. முதலில் மைசூர் லான்சஸ் படைப்பிரிவின் ஒரு பகுதி கார்மேல் மலையின் வழியே சென்றது. அவர்கள் துர்க்கிய பீரங்கி நிலைகளை திசை திருப்பும் நோக்கத்துடன் தாக்கினர். இது மற்ற குதிரைப்படைக்கு நகரத்திற்குள் நுழைய வழிவகுக்கும் தந்திரம். மேஜர் தல்பத் சிங் ஷெகாவத் இந்த படைப்பிரிவின் வீரர்களுக்கு உத்வேகம் அளித்தார். அவர்களிடமிருந்த ஆயுதங்கள் நீளமான ஈட்டிகளும் வாள்களும் மட்டுமே. ஆனால் எதிரிகளிடமோ நவீன துப்பாக்கி படை இருந்தது. மரணத்தை அவர்கள் தைரியத்தால் வெல்ல துணிந்தனர். மேஜர் சகாவத் தலைமையிலான படைப்பிரிவு எதிரிகளை திசை திருப்ப அடுத்த கட்டமாக ஜோத்பூர் லான்சஸ் வீரர்களை கொண்ட முதன்மை படைப்பிரிவு களத்தில் இறங்கியது. அவர்கள் ஆற்றின் சேற்றுப் பகுதியை தாண்டி எதிரிகளின் துப்பாக்கி சூட்டிற்கு மத்தியில் அதிவேகமாக பாய்ந்தனர். வரலாற்றில் வேறெங்கும் காணப்படாத ஒரு காட்சி இது. துப்பாக்கி சத்தத்திற்கும் குண்டுகளுக்கும் மத்தியில் இந்திய வீரர்கள் ஈட்டியையும் வாளையும் உயர்த்தி பிடித்தபடி மின்னல் வேகத்தில் முன்னேறினர். பதுங்கியிருந்த ஓட்டோமான் வீரர்கள் இந்த துணிச்சலான வேகமான குதிரைப்படை தாக்குதலை எதிர்பார்க்கவில்லை. சில நிமிடங்களிலேயே இந்திய வீரர்கள் எதிரிகளின் காவலன்களுக்குள் நுழைந்து அவர்களை நேருக்கு நேர் வாளால் தாக்கினர். இந்திய இராணுவத்தின் தாக்குதல் மிகவும் ஆக்ரோசமாகவும் எதிரிகள் நடுங்கும்படியாகவும் இருந்தது. இந்த யுத்தத்துக்கு மத்தியில் மேஜர் தல்பத் சிங் எதிரிகளின் கடும் தாக்குதலுக்கு உள்ளாகி வீரமரணம் அடைந்தார். ஆனால் அவருடைய வீரமரணம் மற்ற வீரர்களின் ஆக்ரோஷத்தை அதிகப்படுத்தியது. இந்திய இராணுவத்தின் ஆக்ரோஷ தாக்குதல் மேலும் அதிகரித்தது. அடுத்த கட்டமாக கேப்டன் அமன் சிங் ராத்தோர் தலைமையில் வீரர்கள் தொடர்ந்து முன்னேறி நகரை கைப்பற்றினர். முதல் படைப்பிரிவு எதிரிகளின் கவனத்தை திசை திருப்ப, இரண்டாம் படைப்பிரிவு எதிரிகளின் நவீன பீரங்கிகளை சிதறடிக்க, மூன்றாம் படைப்பிரிவு எதிரிகளை துவம்சம் செய்தது. எந்த இராணுவத்தாலும் வெல்ல முடியாத நானூறு ஆண்டுகள் ஓட்டோமான் பேரரசு கட்டுப்பாட்டில் இருந்த ஹைஃபா பகுதியை மீட்டு இந்திய இராணுவம் மகத்தான சாதனை புரிந்தது. இரண்டே மணி நேரத்திற்குள் அன்றைய உலகின் நவீன ஆயுதங்களுக்கு எதிரான ஒரு மாபெரும் வெற்றி இந்திய இராணுவ வீரர்களின் துணிச்சலால் சாத்தியமானது. இந்திய வீரர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூற்று ஐம்பது ஓட்டோமான் மற்றும் ஜெர்மானிய வீரர்களை கைது செய்தனர். மேலும் பதினேழு பீரங்கிகளை கைப்பற்றினர். இந்த தாக்குதலில் இந்திய தரப்பில் வெறும் எட்டு வீரர்கள் மட்டுமே வீரமரணம் அடைந்தனர். இதுவே இந்த வெற்றியின் மாபெரும் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. இந்த வெற்றிக்கு பிறகு வெறும் வீரர்களாகவே பிரிட்டிஷ் இராணுவத்தில் அமர்த்தப்பட்ட இந்திய இராணுவ வீரர்களை பிரிட்டிஷ் இராணுவத்தின் அதிகாரிகளாக நியமித்தனர். இந்த தாக்குதல் வரலாற்றின் கடைசி மாபெரும் குதிரைப்படை தாக்குதல், last great cavalry charge in history என்று அழைக்கப்படுகிறது. இந்த வெற்றி மத்திய கிழக்கில் நட்பு படைகளின் வெற்றிக்கு தீர்க்கமாக அமைந்தது. மேஜர் தல்பத் சிங் ஹைஃபாவின் ஹீரோ என்று அழைக்கப்படுகிறார். அவருடைய நினைவாக டெல்லியில் உள்ள தீன்மூர்த்தி சவுக் மைசூர், ஜோத்பூர் மற்றும் ஹைதராபாத் லான்சஸ் வீரர்களின் நினைவை போற்றும் வகையில் கட்டப்பட்டது. இன்றளவும் ஹைஃபா நகரின் மக்கள் இந்த இந்திய வீரர்களை நினைவில் வைத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் அரசு கூட ஹைஃபாவை விடுவித்தது பிரிட்டிஷ் இராணுவம் அல்ல, இந்திய இராணுவம்தான் என்று தங்கள் வரலாற்று பாடப்புத்தகங்களை திருத்தி வருகிறது. வீரம், கடமை, தன்னலமற்ற தியாகம் இந்த மூன்றும் தான் நமது இந்திய குதிரைப்படையினர் ஹைஃபாவில் விதைத்த விதிகள். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஹைஃபா தினம் அனுசரிக்கப்பட்டு அந்த பிணைப்பு இன்றும் போற்றப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஹைஃபா போர். இது ஒரு சாதாரண போர் அல்ல. இது இந்திய இராணுவத்தின் வீரத்தன்மையை, தியாகத்தை, அச்சமின்மையை உலகிற்கு காட்டிய ஒரு மாபெரும் வரலாறு. இன்று அந்த வீரர்களின் நினைவுகளை நாமும் கண்ணீர் கலந்த மரியாதையுடன் போற்றுகிறோம். அவர்களின் தைரியம் என்றென்றும் அடுத்த தலைமுறைகளுக்கு சுடர் விளக்காக இருக்கும். வணக்கம். இது போன்ற அரசியல், இராணுவம், தொழில்நுட்பம், ஆன்மீகம் சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்திய இராணுவத்தின் வீரத்தை போற்றும் வகையாக கமெண்டில் ஜெய்ஹிந்த் என்று பதிவிடவும்.
இந்திய ராணுவம் மேற்கொண்ட சில முக்கிய ஆபரேஷன்ஸ் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன.
ஆபரேஷன் போலோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஹைதராபாத் மானியத்தை இந்திய யூனியனுடன் இணைப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டது. ஆபரேஷன் விஜய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று கோவா, டாமன் மற்றும் டையூவை போர்த்துகீசிய ஆட்சியிலிருந்து விடுவிக்க நடவடிக்கை எடுத்தது. ஆபரேஷன் கேக்டஸ் லில்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று indiapakistan போர், வங்காளதேச விடுதலைக்காக மேற்கொள்ளப்பட்ட போர். ஆபரேஷன் மேக்தூத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு சியாச்சின் பனிப்பாறையை கைப்பற்ற செய்த போர். ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு பஞ்சாப் அமிர்தசரஸில் உள்ள பொற்கோயிலில் இருந்த பயங்கரவாதிகளை அகற்ற. ஆபரேஷன் கேக்டஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மாலத்தீவில் நடந்த ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியை தடுக்க. ஆபரேஷன் பவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இலங்கையில் எல்டிடிஇ கிளர்ச்சியை கையாள இந்திய அமைதி காக்கும் படையை அனுப்பியது. ஆபரேஷன் விஜய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது கார்கில் போர், ஊடுருவிய பாகிஸ்தானிய படைகளை வெளியேற்ற. ஆபரேஷன் பராக்ரம் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இரண்டு பாராளுமன்ற தாக்குதலுக்குப் பிறகு எல்லையில் முழு படைகளையும் திரட்டியது. ஆபரேஷன் பிளாக் டோர்னாடோ ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை பயங்கரவாத தாக்குதல்களுக்கு எதிரான பதில் நடவடிக்கை. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ரெண்டாயிரத்தி பதினாறு கட்டுப்பாட்டு கோடுக்கு அப்பால் பயங்கரவாத ஏவுதளங்கள் மீது தாக்குதல். ஆபரேஷன் தேவிசக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆப்கானிஸ்தானிலிருந்து இந்திய குடிமக்களை வெளியேற்றுதல். ஆபரேஷன் கங்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு யுக்ரேனிலிருந்து இந்திய குடிமக்களை வெளியேற்றுதல். இது போன்ற இந்திய ராணுவ ஆபரேஷன்களில் உங்களுக்கு எந்த நடவடிக்கை பற்றிய வீடியோ வேண்டும் என்று கமெண்ட் செய்யுங்கள்.